Parabrahmam channel நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வைஷ்ணவி. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் கணேசன் என்ற விவசாயி வாழ்ந்தார். அவர் மிகவும் எளியவராக இருந்தாலும் மனம் நிறைந்த நல்ல மனிதராகவும் உதவி செய்ய தயார் ஆனவராகவும் விளங்கினார். ஒரு நாள் மாலை அவர் தனது வயலிலிருந்து திரும்பும்போது பாதையில் ஓர் காயமடைந்த சிறிய சிட்டுக்குருவியைக் காண நேரிட்டது. அந்த பறவை கருணைக்குரிய நிலையில் இருந்தது. கணேசன் அதை எடுத்து தனது வீட்டிற்கு கொண்டு சென்றார். அதற்கு உணவு கொடுத்து காயங்களை மறையச் செய்து அதை நலமாக்கினார். சில நாட்களுக்குப் பிறகு பறவை குணமடைந்ததும் அவர் அதனை விடுவித்து விட்டார். முக்கியமில்லாததாக நினைத்த இந்த நிகழ்ச்சி கணேசனின் மனதில் இருந்தாலும் மறந்து போனது. ஒரு நாள் காலை தனது வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போது அதே சிட்டுக்குருவி மீண்டும் வந்து அதன் மொட்டுக்குள்ள ஒரு சிறிய மின்னும் பொருளை வைத்தது. அது என்ன என்று அருகே சென்று பார்த்தார். அது பொற்காசு. கணேசன் அதனை எடுத்து விற்று அதிலிருந்து சாகுபடி செய்யத் தேவையான விதைகள், கருவிகள் வாங்கினார். அந்த சமயத்திலிருந்து அவரது விவசாயம் சிறப்பாக வளரத் துவங்கியது. கருப்பு விறகாக இருந்த அவரது வாழ்க்கை ஒளிவிழும் காணலாக மாறியது. கணேசன் தன் வாழ்வில் எப்போதும் அன்றைய சிட்டுக்குருவியின் நன்றியுணர்வை நினைவு கூர்ந்தார். அவர் அனைவருக்கும் எப்போதும் சொல்லுவார், நன்றி மனிதனின் மிகப்பெரிய பண்பாகும். நம்முடைய செயல்கள் நன்மைகளாக மீண்டு வந்து வாழ்வை உயர்த்தும். நன்றியுணர்வு இல்லாத வாழ்க்கை அர்த்தமற்றது. நன்றி என்பது வாழ்க்கையின் சக்தியாகும். மற்றவர்களுக்கு நம் செய்யும் சிறிய உதவிகள் கூட எப்போது எவ்வாறு திரும்பி வரும் என நாம் எண்ணிப் பார்க்க முடியாது. நன்றியுணர்வுடன் வாழ்வது வாழ்வின் வளத்தை அதிகரிக்கிறது.